ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கொய்யாப்பழம் இதில் ஆப்பிளை விட ஒன்பது புள்ளி எட்டு ஒன்று மடங்கு அதிக புரதமும் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து மடங்கு அதிக நார்ச்சத்தும் உள்ளது. குளிர்காலத்தில் கொய்யாப்பழம் சாப்பிடுவதால செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கும் என நிபுணர்கள் சொல்றாங்க. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. கொய்யாப்பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பாலிஃபினால்கள் நிறைந்து காணப்படுது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இதுல பொட்டாசியம் உள்ளது. இது சிறுநீர் வழியா சோடியத்தை வெளியேற்றுது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. கொய்யாப்பழத்துல வைட்டமின் சி போன்ற கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் கொலஸ்ட்ராலை வெளியேற்றி இரத்தத்துல அதோட அளவை குறைக்க உதவுது. கொய்யாப்பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால அது நல்ல கொழுப்பின் அளவை பராமரிக்குது. சளி மற்றும் இருமல் இருக்கிறவங்க கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு வந்தா ரெண்டு மூன்று நாட்கள்ல தடைப்பட்ட சளி வெளியேறிவிடும். வறட்டு இருமல் மற்றும் சளி வெளியேறாம இருந்தா தொடர்ந்து கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். கொய்யாப்பழத்துல நார்ச்சத்து நிறைந்து காணப்படுது. இது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது. கொய்யாப்பழம் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு ஒரு சிறந்த காலை சிற்றுண்டி. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து, தண்ணீர் ஆகியவை உங்க வயிற்றை நிரப்பி முழுமையா உணர வைக்குது. பசியை கட்டுப்படுத்துது. கூடுதல் கலோரிகளை உடல்ல சேர்க்காம நல்ல சுறுசுறுப்பை கொடுக்குது. கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ கண் பார்வையை அதிகரிக்க உதவுது. இதன் மூலமா கண் ஆரோக்கியம் மேம்படும். கண்புரை மற்றும் மாகுலர் சிதைவு போன்ற கண் பிரச்சனைகளை குறைக்க உதவுது. கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி சிக்ஸ் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துது. இதனால நினைவாற்றல் அதிகரிக்குது. கவனம் செலுத்தும் திறன் அதிகரிக்குது. ஒட்டுமொத்த மூளை ஆரோக்கியத்திற்கும் நன்மை கொடுக்குது.